முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ள உலக எய்ட்ஸ் தின செய்தியில், பொதுமக்களிடையே HIV AIDS குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் திங்கள் முதல் நாள் உலக எய்ட்ஸ் தினமாக அனுசரிக்கப்படுவதை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டிற்கான உலக எய்ட்ஸ் தின கருப்பொருள் டேக் the rights பாத், அதாவது உரிமை பாதையில் என்பதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு தனி மனிதனின் தனிப்பட்ட உரிமைகளை அங்கீகரிப்பதன் மூலம் HIV எய்ட்ஸை முழு அளவில் கட்டுப்படுத்த முடியும் என்பதே அதன் பொருளாகும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள் இணைந்து HIV தடுப்பு பணியினை திறம்பட செயல்படுத்திய காரணத்தால் தமிழ்நாட்டில் HIV தொற்றின் தாக்கம் தேசிய அளவான 0.23 விழுக்காட்டிலிருந்து 0.16 விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். HIV தொற்றுள்ள பெற்றோரிடமிருந்து கருவில் உள்ள குழந்தைகளுக்கு நோய் பரவாமல் தடுத்திட அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் மாவட்டந்தோறும் உள்ள அரசு மருத்துவமனைகளில் செயல்படும் நம்பிக்கை மையம் வாயிலாக HIV மற்றும் சிபிலிஸ் பரிசோதனை மேற்கொள்வதன் மூலமாக தொற்று இருப்பது ஆரம்ப நிலையிலேயே கண்டறியப்பட்டு தாயிடமிருந்து கருவில் உள்ள குழந்தைக்கு நோய் பரவுவது கட்டுப்படுத்தப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். HIV எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட ஆதரவற்ற குழந்தைகளின் நலன் கருதி முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் தமிழ்நாடு அரசின் HIV எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான அறக்கட்டளை 2009ஆம் ஆண்டு 5 கோடி ரூபாய் வைப்பு நிதியுடன் ஏற்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு இந்த அறக்கட்டளைக்கு இதுவரை 25 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த நிதியிலிருந்து பெறப்படும் வட்டித் தொகையின் மூலமாக ஊட்டச்சத்து மிக்க உணவு மற்றும் கல்வி உதவித்தொகை போன்றவற்றை பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கி வருகிறது என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 2023-24 நிதியாண்டில் 7303 குழந்தைகள் பயன்பெற்றுள்ளார்கள். இத்திட்டம் நமது நாட்டிற்கே ஒரு முன்னோடி திட்டமாக சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் இந்த ஆண்டின் சர்வதேச இளைஞர் தினத்தினை முன்னிட்டு மாநில மற்றும் மாவட்ட அளவில் HIV AIDS மற்றும் பால்வினை நோய் தொற்று குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த ஆகஸ்ட் 12 முதல் அக்டோபர் 12 2024 வரையிலான நாட்களில் பொதுமக்களுக்கு தீவிர விழிப்புணர்வு பிரச்சார சேவையினை வழங்கியது குறிப்பிடத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இணையதளம் வாயிலாக நடத்தப்பெற்ற வினாடி வினா போட்டியில் 1053 கல்லூரிகளிலிருந்து 24,171 மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். மேலும் தேசத்தந்தை அண்ணல் காந்தியடிகள் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் நாளன்று நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டங்களில் HIV AIDS குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு என நேரடி மக்கள் தொடர்பு நிகழ்ச்சிகள் மூலமாகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் HIV AIDS தொற்று இல்லா நிலையினை உருவாக்கிட உறுதியேற்று எய்ட்ஸ் தொற்று உள்ளோரும் நம்மில் ஒருவரே என்பதை மனதில் கொண்டும் அவர்களை மனித நேயத்துடன் அரவணைத்து ஆதரிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்வதாகவும் முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ள உலக எய்ட்ஸ் தின செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.